வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கின பொரியை வச்சு நம்ம இந்த மாதிரி வேப்பொரி பண்ணியிருக்கோம். வீட்டில் சிம்பிளாக என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு மட்டுமே நான் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே சூப்பராக அருமையாக இருக்குது. நீங்களும் இதே போல் போய் என்னோடய வீடியோ பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டும் அன்பும் எனக்கு கண்டிப்பாக வேணும். நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் ரொம்பவுமே நம்புகிறேன். நம்ம பசங்களுக்கு இந்த கடையில் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறத நம்ம வேஸ்ட் பண்ணாமல் பண்ணி கொடுத்தாலே போதும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றினேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சால்ட்டு போட்டுட்டு இந்த பொரியை இதில் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுவோம். பொரியில் வந்து மசாலா படுற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். நான் ஸ்டார்டிங்கில் வீடியோ எடுக்கையில் அழுத்தம் மறந்துட்டேன், அதனால தான் இப்போ தான் கவனிச்சு அதில் தான் இதுலேருந்து சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, இந்த பொரி வந்து நல்லா மசாலா மிக்ஸ் ஆகட்டும். இந்த எப்படி நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு இப்பெல்லாம் பொரி வாங்கியிருப்பீங்க, வீட்டில் இருக்கும். இந்த மாதிரி பொரியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்கள். ரொம்பவுமே பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணும்போது, வறுக்கும்போது பாருங்கள் கிறிஸ்பி ஆகிடும். இந்த மாதிரி கிறிஸ்பி ஆகும். அந்த இது வரைக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. மசாலா வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். வந்து நம்ம கைவிடாமல் இருக்கணும்னா மசாலா எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து நம்ம மசாலா வந்து இதில் எடுத்துட்டோம். மசாலா போட்ட பொரி வந்து எடுத்துட்டோம். இதில் வந்து வெங்காயம் போட்டிருக்கேன். உங்களுக்கு காய்கறி என்ன இருக்கோ போட்டுக்கோங்க. இது உருளை கேரட் போட்டுக்கலாம். அடுத்தது நான் மிக்சர் போட்டிருக்கேன். இன்றைக்கி சிம்பிளாக இது ரெண்டு மட்டும் தான் போட்டு நான் பண்ணியிருக்கேன். அது ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, மாங்காய் போட்டுக்கலாம், கேரட் போட்டுக்கலாம், எதுனாலும் போட்டுக்கலாம். சூப்பரான பொரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வேர்க்கடலை போட்டுக்கலாம். நான் மிக்சரில் ஆல்ரெடி வேர்க்கடலை இருக்குது, அதனால் போடலை. இதை நம்ம சாப்பிட வேண்டியதான். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, நம்ம விசேஷங்களுக்கு வாங்குகிற பொரியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாகவே ரொம்பவும் நல்லாயிருக்கும். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.